வணக்கம். இவ்வளவு பரபரப்புக்கு இடையில பார்த்தீங்கன்னா நேற்று அதிமுகவில் நாடாளுமன்ற தொகுதியில் ஏன் தோத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கூட்டம்லாம் போட்டார். நிர்வாகிகள்லாம் வந்திருந்தாங்க. சென்னை, திருவள்ளூர் இந்த இதிலிருந்து ஏரியாவிலேருந்து நிர்வாகிகள் வந்திருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், ஒருங்கிணைந்த அதிமுக அப்படிங்கிறத பற்றி யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அட்வ சொல்லிட்டாங்க. வேறு காரணங்கள் சொல்லுங்கள், நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்ன காரணம், ஏன் தோத்தோம் அப்படிங்கிறது தான். அதுதான் காரணமே, எடப்பாடி பழனிசாமி தான் காரணமே. நாடாளுமன்ற தேர்தலில் தோத்ததுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான். அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பாஜகவோட கூட்டணியை விட்டு விலகுனது மிகப்பெரிய ஒரு தப்பு. கடைசி கட்ட நேரத்தில் விலகுனது மிக தவறு அப்படிங்கிறத வந்து நிர்வாகிகள் சொல்லணும். ஆனால் நிர்வாகிகள் வந்து இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியும் பேசவே கூடாது. அதே போல் பாஜகவோட திரும்ப கூட்டணி அப்படிங்கிற பேச்சையும் நீங்கள் பேசிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட நாங்கள் கூட்டணி வைக்க விரும்பலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். காரணம் வந்து அண்ணாமலைக்கு வாய்ஸ் அதிகமாகுது, அண்ணாமலைக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகமாகுது அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கணும், இல்லை அதுக்கு இணையாக செயல்பட ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு அண்ணாமலை கூட நம்ம கூட்டணி, மாநில தலைவர் பாஜகவோட நம்ம கூட்டணி கிடையாது, அண்ணாமலை தான் நமக்கு எதிர்ப்பு, பாஜக தலைமை நமக்கு எதிர்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்போ விட போகிறாருன்னு தெரியல. இதை தாண்டி வந்து ஒருங்கிணைந்த அதிமுக தான் விரும்பணும், ஒருங்கிணைந்த அதிமுக அமைஞ்சாதான் நல்லது அப்படின்னு சொல்லி பாஜக நினைக்குது. அதிமுகவில் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஆதரித்த நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள் எல்லாமே இப்போ வந்து ஒருங்கிணைந்த அதிமுக தான்ப்பா நல்லது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சிவிசண்முகம் கூட பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எடப்பாடிக்கு வந்து ஆதரவாக இருக்கிறது ரெண்டு பேர் தான், ஒன்று ஜெயகுமார், இன்னொன்று உதயகுமார். நத்தம் விஸ்வநாதன் கூட வந்து எப்பா இங்கெல்லாம் தென் மாவட்டங்கள்லாம் தேரவே தேராதையா, நீ வந்து இப்படி போகிறது போக்கு வந்து சரி கிடையாது, பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவர் அவரும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே வந்து சொல்லிட்டு போயிட்டார். இப்போ வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா மாஜி முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமிகிட்ட. போகிற போக்கு சரியில்லைங்க, இதெல்லாம் வந்து தப்பு, தொடர்ந்து தோல்வியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, பத்து தோல்வி ஆயிடுச்சு, இனிமேலும் மக்கள் உங்களை நம்புவாங்களா? நம்ப மாட்டேறாங்க, உங்களை தொண்டர்கள் ஏற்றுக்க மாட்டேறாங்க, அதிமுக தொண்டர்களை உங்களுக்கு ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, ஓட்டு போட மாட்டேறாங்க, அதிமுக ஓட்டு சிதையுது. இது வந்து இப்போ விழுந்திருக்க ஓட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்காக விழுந்த ஓட்டே கிடையாது. அதிமுகங்கிற கட்சிக்கும் ரெட்டை இலை சின்னத்துக்கும் உளுந்த ஓட்டு, அதே போல் ஜெயலலிதாக்காக உளுந்த ஓட்டு, எம்ஜிஆருக்காக உளுந்த ஓட்டு தான். எடப்பாடி பழனிசாமிக்காக பெருசாக ஓட்டு உளுந்திருக்காது, உளுந்த மூணு ஓட்டு அது உங்கள் வீட்டிலேருந்து உளுந்த ஓட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலு தே நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, சரி ஒத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் இருந்தார்ல, ஓபிஎஸ் இருந்தபோதும் தொடர்ந்து தோல்வி தானே கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறார். ஆனால் அதுக்கு அவங்க சொன்ன பதில் எட ஓபிஎஸ்ஸை வந்து நீங்கள் செயல்பட விட்டீங்களா? ஓபிஎஸ் பேச்சை என்னைக்கு கேட்டீங்க? வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உள்ளிட ஒதுக்கீட கொடுக்காதீங்க, இப்போதைக்கு தேர்தல் சமயத்தில் கொடுக்காதீங்க. பாமக வந்து கூட்டணி வரேன்னு சொல்கிறாங்க, இது மாதிரி அறிவிச்சாதான் நாங்கள் கூட்டணி வைப்போம்னு சொன்னோன்னா நீங்கள் உடனே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அறிவிக்கிறீங்க. அதில் உங்களுடைய சுயநலம் தெரியுது. நம்ம பொதுவாக இதை வந்து தேர்தலுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் அட்வைஸ் பண்ணார்ல.
ஏன் கேட்கல? தேர்தல் சமயத்தில் அந்த அறிக்கையை அவசர அவசரமாக விட்டு தென் மாவட்டங்கள் ஃபுல்லாக காலி பண்ணாங்க. இப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவே இருக்கக்கூடாது, தென் மாவட்டங்களை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது, டெல்டா மாவட்டங்களை பற்றி கவலையே கிடையாது, தோக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினச்சார். ஆனால் வந்து என்னாச்சு, வட மாவட்டங்கள்லேயே வந்து அவர் தோக்கிற ஆரம்பிச்சிட்டார். ஆனால் என்ன எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்து உட்கார முடிஞ்சது, அவ்வளோதானே தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதையும் தக்க வைக்க முடியாது அப்படிங்கிற பயம் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. இப்போ வந்து ஓபிஎஸ்ஸும் சரி சசிகலாவையும் சரி டிடிவி தினகரனையும் சேர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஏன் எடப்பாடி கூடயே இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள் எல்லாமே எடப்பாடியை விட்டு வெளியே வந்து இந்த மாதிரி பேசுகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை, மேலூர், வேலூர் இந்த ஏழு தொகுதியில் வந்து அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு. அது நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட்டை இழந்துருச்சு அப்படின்னா அதிமுக தொண்டர்களால் எப்படி ஏற்றுக்க முடியும்? எவ்வளோ பெரிய வலிமையான இயக்கம், எவ்வளோ பெரிய கட்சி இந்த கட்சி. வெறும் நிர்வாகிகள் ஒரு பத்து பேரை தாம் பின்னாடி வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறத அவங்கள ஜால்ரா அடிக்க வச்சுக்கிட்டு அவங்கள எடப்பாடி போல் ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைமுறை பார்க்கவே முடியாது அப்படின்னு பேச வச்சுட்டு இவர் வந்து பின்னாடி இருந்துக்கிட்டு அவங்கள பேச வச்சுட்டு இவர் வந்து மனம் குளிர்ந்துக்கிட்டு இருந்தால் அதை தொண்டர்களால் ஏற்றுக்க முடியுமா? கள நிலவரம்ங்கிறது வேற. அந்த கள நிலவரம் என்ன அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. இவங்க தெரியாத அளவுக்கு இவங்க வச்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒம்பது தொகுதியில் வந்து மூன்றாம் இடத்துக்கு போயிடுச்சு, ரெண்டாவது இடத்துல பாஜக போய் உட்காந்துருச்சு. அப்போ பாஜக வளர்ச்சி காட்டுறாங்கல்ல, பாஜக நோட்டா கீழே இருந்த கட்சி எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடு சரியில்லாமல் பாஜக வந்து இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்து உட்காந்துருக்கு. அப்புறமா மூணாவது இடம், நாலாவது இடம் அப்படின்னு போயிட்டாங்க. அதே போல் வந்து ஓபிஎஸ் வந்து என்ன ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்களா ஓபிஎஸ் கூட ஆதரவுக்கு, அவங்களுக்கு என்ன ஓட்டு இருக்குது அப்படின்னு சொன்னவர் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்கினார் ராமநாதபுரத்தில். ஆனால் இதே சொன்ன ஜெயக்குமாரோட பையன் டெபாசிட்டை வா இழக்கிறாப்புல அவருடைய சொந்த தொகுதியில் நின்றே. அப்போ யாருக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது? பிரிஞ்சு போனவங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்குது. பிரிஞ்சு போனவங்களும் என்ன தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இப்போ எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் என்ன தப்பு பண்ணார்? அவரை போய் கட்சியை விட்டு பொதுக்குழுன்னு ஒரு தீர்வு கொண்டாந்து ஒரு தீர்மானத்தை போட்டு பொதுக்குழுலேருந்து அவங்கள நீக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓபிஎஸ் என்ன தப்பு பண்ணார்? என்ன தப்பு பண்ணாருன்னு சொல்லுங்க. ஓபிஎஸ் நம்பகத்தன்மை இல்லாதவர்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை துரோகி, அவர்கிட்ட தான் நம்பகத்தன்மையே இல்லை. சசிகலா சிறைக்கு போகும்போது இந்த புடி கட்சியை வச்சுக்க பார்த்துக்க, நான் வந்துடுறேன் சிறையிலேருந்து வர வரைக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னால், சிறையிலேருந்து வெளியே வந்தோடனே கட்சிக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கட்சியை விட்டு நிற்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்படின்னா தொண்டர்கள் இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அந்த அம்மா என்ன தப்பு பண்ணாங்க? என்ன தப்பு பண்ணாங்க? ஜெயலலிதா காலகட்டத்தில் அவங்க இருந்தாங்க, ஜெயலலிதா அவங்கள நம்பினாங்க, ஜெயலலிதா சொன்னதை அவங்க செஞ்சாங்க. ஒரு கட்டுப்பாடோட கட்சி இருந்தது. அதுக்கு சசிகலா மிக முக்கியமான காரணம். ஜெயலலிதா மட்டுமே காரணம் கிடையாது, சசிகலாவும் மிக முக்கியமான காரணம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சசிகலாவுக்கு செஞ்சது மிகப்பெரிய துரோகம். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயம் அப்படின்னா, ஏற்கனவே சசிகலாவை பொதுச்செயலாளராக தேர்வு பண்ணியிருக்கோம், இன்றைக்கி நம்ம பொதுச்செயலாளராக இருக்கோம். சசிகலா ஒருவேளை உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பதவியை கொடுக்கணும், இல்லை அந்த பதவிக்கான முயற்சியை அவங்க இறங்குவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற ஒரு பயம்.
ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்தால் கண்டிப்பாக முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான், அவர் தான் முதலமைச்சராக ஏற்கனவே அம்மா நல்லா அறியப்பட்டவர். ஆனால் இப்போ நம்ம அவங்களெல்லாம் பழி வாங்கிட்டோம், அவங்க கட்சிக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திரும்பவும் அவங்க உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெறுறதுக்கான முயற்சியில் இறங்குவாங்க. சிலர் வந்து அவங்க பின்னாடி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு செல்வாக்கு சரிஞ்சிரும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனால் அவங்க வராமலே வெளியே இருந்துக்கிட்டே அவங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி காட்டியிருக்காங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம். இது வரைக்கும் சசிகலாவை பற்றி எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ பேசியிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியை பற்றி சசிகலா ஒரு வார்த்தை கூட அவதூறாக பேசவே இல்லை. அதுதான் அவங்கள வந்து தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்கு. ஓபிஎஸ்ஸை பற்றியுமே ஒரு தரக்குறைவாக பேசுகிறாரு. ஓபிஎஸ் இப்போ தான் பேச ஆரம்பிக்கிறார். எல்லாமே அண்ணாமலை முதற்கொண்டு எல்லாருமே சொல்கிறது எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கை துரோகி, அவரை நம்புறவங்க முதுகில் குத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை. இது ஓபிஎஸ் நடந்தது நாளைக்கு வேலுமணிக்கு நடக்கலாம், அதுக்கப்புறம் தங்கமணிக்கு நடக்கலாம், சி வி சண்முகத்துக்கு கூட நடக்கலாம், எல்லாத்துக்குமே நடக்கலாம். ஆனால் இது வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்புறது வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிறத இப்போது முன்னாள் சீனியர் அமைச்சர்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் பேசுகிறாங்க. தங்கம் இது சரிப்பட்டு வராது தங்கம், நம்ம வந்து நம்ம செயல்படுறது நமக்கு நல்லது, இறங்கி செயல்படலாம், கட்சி தொண்டர்கள் இறங்கி செயல்படுவாங்க. இப்போது எல்லாருமே ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லைங்க, தொடர்ந்து தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒன்று பண்ணியாகணும், எல்லாருமே ஒன்று சேரணும், ஒன்று சேர்றதுக்கான முயற்சி எடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து தயவு செய்து வந்து இந்தாங்க காசை பிடிங்க வேலை பாருங்க அப்படின்னு சொல்லாதீங்க, வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த கிளைக்கழகத்திலேருந்து மேலே வரைக்கும் எல்லாருமே ப்ரெஷர் கொடுத்தோன்னே சீனியர்களெல்லாம் போய் வேறு வழியே இல்லை, எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் போய் சந்தித்தாங்க, பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ ஆலோசனை கூட்டம் பத்துலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும், இந்த பத்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடக்கிற இந்த ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி கோஷம் அதிகமாக கேட்கும். அங்கே ஆலோசனை கூட்டம் தான், எடப்பாடி வாழ்கன்னு சொல்லுவாங்க, வருங்கால முதலமைச்சர்னு சொல்லுவாங்க, எல்லாமே பேசுவாங்க. ஆனால் இது அத்தனையும் வந்து பொய் அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி உணரணும். இது வந்து தப்பு, இவங்க ஓட்டு போட்டு நம்ம பொ பொதுச் செயலாளர் ஆயிடலாம், ஆனால் இவங்க ஓட்டு போட்டு நம்ம முதலமைச்சர் ஆக முடியாது. மக்கள் ஓட்டு போடணும், தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடணும். அதை அவர் நினைக்கணும். அதை நினைக்கணும் அப்படின்னம்னா அவர் வந்து கட்சியில் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு சூழ்நிலை இப்போ உருவாயிருச்சு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி நம்ப மறுக்கிறார். இது வந்து ஓபிஎஸ் பின்னாடி இருந்து ஏற்கிறாரு, இவங்களை ஏற்கிறாரு, அவங்கள ஏற்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சசிகலா பின்னாடி இருந்து ஏற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது வந்து தன்னெழுச்சியாக நடக்கிறது. ஏற்கனவே செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம், அன்பழகன், நத்தம் விஸ்வநாதன் இவங்க எல்லாருமே சசிகலாவை சந்தித்து பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் ஓடுது. இப்படி எல்லாருமே தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து யாருக்கும் யா முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை, பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. கட்சிக்குள்ளே ஒருங்கிணைஞ்சிட்டு சசிகலாவுக்கு வந்து கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுக்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயக்கம் இருந்தாலும் கட்சிக்குள்ளே வர சொல்லிட்டு என் தலைமையை ஏற்றுக்கங்க, என் தலைமையை ஏற்றுக்கிட்டு வரா இருந்தால் யாராக இருந்தாலும் சேர்த்துக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கூட அவர்னால விட முடியல அப்படின்னா அவருக்குள்ளே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. அதனால் எடப்பாடி பழனிசாமி இப்போது இந்த பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடக்கிற மாவட்ட ரீதியான ஆலோசனை கூட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஏன் தோத்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வி கேட்குறதுக்கு நிர்வாகிகளை வர சொல்லியிருக்காரு. இதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வாயை மூடிக்கிட்டே இருங்க, எதுவுமே நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுகவை பற்றி நீங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதோட பாஜகவோட கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தோம்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதிக்குள்ளே நம்ம வந்திருப்போம். அது நான் எனக்கும் தெரியும். ஆனால் நான் வைக்க விரும்பலை. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் நான் வைக்க விரும்பலை. திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வரட்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் பேசுகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கு இவர் திமுகவோட கூட்டணி வச்சிடலாமே அப்படிங்கிற மாதிரி தான் இப்போது எடப்பாடி ஆதரவாளர்கள்லாம் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்க்கலாம், இந்த ஆலோசனை கூட்டம் முடிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போகிறாரு, என்ன செய்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வரும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.